வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை எப்படி விருந்தோம்பல் செய்யணும் அப்படிங்கிறத வெற்றி வேட்கை அப்படிங்கிற நூல் எழுதின அதிவீரராம பாண்டியர் தன்னுடைய காசிக்காண்டம் என்கிற நூலில் இப்படி குறிப்பிடுறாரு. என்ன செய்யணுமா, விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவரை வியந்துரைத்தல், நல்ல சொற்களை இனிமையாக அவரிடத்தில் பேசுதல், முகமலர்ச்சியோடு அவரை நோக்குதல், வீட்டிற்குள் வருக என இன்முகத்தோடு வரவேற்றல், அவர் மனம் மகிழும்படி சில வார்த்தைகள் கூறுதல், அவர் அருகிலேயே அமர்ந்து கொள்ளுதல், அவர் விடைபெற்று செல்லும்போது வாசல் வரை பின்தொடர்ந்து செல்லுதல், அவரிடம் புகழ்ச்சியாக முகமலர்ச்சியோடு வார்த்தைகளை பேசி வழி அனுப்புதல் உள்ளிட்டவை ஒன்பது வகையான விருந்தோம்பல் பண்பு என்று காசிக்காண்டத்திலே அதிவீர ராமபாண்டியன் குறிப்பிடுகிறார். படித்து பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. முடிஞ்சால் வாசிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.